சார் வணக்கம்.
வணக்கம் தினகரன் ஜெய் அவர்களே.
நல்லா இருக்கீங்களா சார்? ரொம்ப நல்லா நன்றி சார், மிக்க நன்றி.
நல்லா இருக்கேன், உங்களுடைய ஆசையில் நல்லா இருக்கேன்.
இப்ப மும்மொழி கொள்கை, அதாவது கல்வியில் மும்மொழி கொள்கை அப்படின்றது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கிறது. மாநில அரசாங்கம் அதை வந்து கடுமையாக எதிர்க்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது இரட்டை வேடம் போடுகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அவர்கள் நடத்துகின்ற பள்ளியிலேயே மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி வருகின்றார்கள். எப்படி மத்திய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களை எதிர்ப்பதுதான் இவருடைய கொள்கையாக இருக்கிறது இல்லையா? தெளிவாக சொல்லியிருக்கிறார். மத்தியில இருக்கின்ற கல்வி அமைச்சர் தாமோதர் பிரதான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் திணிக்கல, அவசியமான ஒன்று அப்படின்றத சொல்லியிருக்கிறார். இன்று வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் சொன்னால் ஆங்கிலம் அவசியம் தெரிய வேண்டும்.
கண்டிப்பா.
இன்று இந்தியாவில நார்த்துக்கு போகணும்னு சொன்னோம்னா கட்டாயமாக இந்தி அவசியம் என்பதை என்னை போன்றவர்கள் உங்களை போன்றவர்கள் யாவரும் அறிவார்கள்.
ஆந்திராவை தாண்டிட்டோம்னா நம்ம ஊமை ஆயிடுவோம், ஹிந்தி தெரியலனா.
ஆந்திரா கூட வேண்டாம் சார், தமிழ்நாடை தாண்டினா அங்க தெலுங்கு தேவைப்படுது, இங்கிட்டு தாண்டினா இங்க கன்னடம் தேவைப்படுது, இங்கிட்டு தாண்டினா அங்கிட்டு மலையாளம் தாண்டினா தேவைப்படுது. அதையும் தாண்டினால் இந்தி அவசியமாக ஒன்று. ஆக மும்மொழி கொள்கை என்பது நீங்கள் ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிகளுக்கும் இன்று கட்டாய பாடமாக அமைகின்ற பொழுது அவருடைய அறிவு வளர்ச்சி அடையும். இன்னைக்கு தமிழை நீக்கிவிட்டு நீ இந்தியை திணித்தார்கள் என்றால்தான் அதற்கு பிரச்சனை செய்ய வேண்டுமே ஒழிய, ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்வதற்கு யாருடைய கருத்துகளும் தேவையில்லை.
இப்ப திமுக இதை ஏன் எதிர்க்குதுன்னு நினைக்கிறீங்க?
அரசியல் அவர்கள் ஏற்கனவே இந்தியை ஓடாத தண்டவாளத்தை தலையை வைத்து படுத்து இந்தி ஒழிக என்று கூவிய கூட்டம் தானே இருந்தது. என்று இன்னைக்கு டெல்லியில போய் நீ பாராளுமன்றத்தில் இன்னைக்கு தயாநிதி மாறனோ அல்லது கனிமொழியோ அல்லது ஆ ராசாவோ அல்லது அவர்கள் சார்ந்த திருச்சி சிவாவோ தமிழ்ல பேசணும் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு வாய்ப்பு அது இருக்கு. இந்தியில தான் பேசணும் அப்படின்னு சொன்னா இவர்களால் என்ன ஜோபிக்க முடியும் என்பதை நீங்க நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் மடைமாற்று வேலைகள்.
இப்ப திமுக அதுல நாடகம் ஆடுதா?
நிச்சயமாக சார், அவருடைய கல்வி அவருடைய பள்ளிகள்லேயே திமுக CBSE நடத்துறாங்க. அது மாற்று இல்லை, சும்மா ஒரு கபட நாடகம் சார்.
இப்ப நீங்க
தேவைப்பட்டவன் எடுத்துக்கிடுவான். இப்ப பாலுல தண்ணி இருக்கு, அண்ணன் குடிக்குது அப்படின்னு சொன்னா தண்ணியை ஒதுக்கிட்டு பாலை குடிக்கிறது இயல்பு தானே. உனக்கு தேவை என்றால் அதை நீங்க ஏத்துக்குங்க அல்லது படிங்க.
இப்ப நீங்க திமுக வந்து மும்மொழி கொள்கையில் கடுமையாக வெளிப்படையாக நாடகம் ஆடுகிறது, இது ஒரு அரசியல் செய்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இன்னொரு ஒரு கேள்வி எனக்கு.
சொல்லுங்க.
கடந்த 6 மாதங்களில் தென் மாவட்டங்களில் சாதி ரீதியான படுகொலைகள் 70க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நிகழ்ந்திருப்பதாக பட்டியலின அந்த சமூகத்துடைய தலைவர்கள், பிரதிநிதிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டி வர்றாங்க. அது குறிப்பாக பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் அது நடக்குதுன்னு சொல்றாங்க.
அதே கொள்கை
அது ஏன்?
சார். அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து கடந்த தேர்தலுக்கும் அப்ப இருந்து இன்னைக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா தென் மாவட்டங்கள்ல 400 கொலைகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக பட்டியலின மக்கள் தான். சட்டம் தன் கடமையை செய்யும் அல்லது சட்டம் அனைவருக்கும் சமம், சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் அரசு உண்மையிலேயே அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமமாக இருக்குன்னு சொன்னால் இந்த கொலை நடந்திருக்காது. ஆனால் ஒருதலை பட்சமாக ஆளுகின்ற கட்சியைச் சேர்ந்தவர்கள் அல்லது ஆதிக்க சாதி என்று கூவிக்கொள்கின்றவர்கள் என்று பட்டியலின மக்களை வஞ்சிக்கின்றார்கள், கொலை செய்கின்றார்கள். இதை இந்த திராவிட மாடல் அரசு கடந்த 5 ஆண்டுகள் தட்டி கேட்கவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு மடைமாற்றம் செய்து இலவசமாக அல்லது தேர்தல் காலத்திலே வேண்டியதை செய்து வாக்குகளை பெற்று மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர்ந்து விட்டார்கள். இந்த ஆண்டு இடைப்பட்ட ஆண்டுல 60-65க்கு மேலே பட்டியலின மக்கள்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கேட்பதற்கு நாதியில் கூக்குரல் இடுகின்ற அத்தனை தலித் பட்டியலின சாதியைச் சேர்ந்தவர்கள் இன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கூட்டணியிலே இருக்கின்றார்கள்.
வெளிப்படையா சொன்னா விசிகா வந்து கூட்டணியில தான் இருக்கு.
ஆமா சார், வேங்கைவயல் பிரச்சனை நீ கேளுங்களேன்.
வேங்கை வயல்
இன்னைக்கு அவ்வளவு பேரும் மௌனம் காத்த பின்னால இவர்கள் சிபிஐ விசாரணை தான் வேணும்னு சொன்ன பின்னாடி சிபிசிஐடி விசாரணை போதும் என்கின்றார்கள். இல்லது ஒரு நபர் கமிஷன் வேணும்னு கேட்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து அரசியல் செய்வார்கள் என்று நான் நினைக்கவில்லை.
இல்ல, என்ன காரணம்?
ஏன்னா இந்த மக்களுக்காக நீங்கள் இது பண்றீங்க. இந்த மக்களை பத்தி மக்களுக்கான ஒரு பிரதிநிதியாக இருந்து குரல் கொடுக்கின்ற இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ஒரு கூட்டணி தர்மம் என்ற பேருல திமுக செய்கின்ற அநியாயங்களை தட்டி கேட்க முடியாமல் திராணி இல்லாமல் இருக்கின்றீர்கள் என்று சொன்னால், இப்ப என்னை போன்றவர்கள், அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியவில்லையே. சொல்லுங்க சார். இது தொடர்ந்து நடந்து வருது. குறிஞ்சாங்குளம் பிரச்சனையில மௌனம் காத்தீங்க, வேங்கைவயல் பிரச்சனையில மௌனம் காமிச்சீங்க. இப்ப மேலப்பிடாவூர்ல அந்த தம்பி ஐயாசாமி வந்து மாட்டு சமூகத்தினர்கள் ஒரு புல்லட் ஓட்டுனா அப்படின்னு சொல்லி அவன் கையை வெட்டியிருக்கின்ற ஒரு ஆதிக்க வெறி ஜாதி வெறியர்கள் அந்த புல்லட்டை கண்டுபிடிச்சு தயாரிக்கிறான்ல, அந்த ஓனரை போய் வெட்டுறா, ஏண்டா நீ விற்கிற, இவனை பட்டியல் சாதிக்காரனுக்கு ஏண்டா கொடுத்தேன்னு கேட்டு நீ அவனை வெட்டு, நீ நல்ல தரமான ஒரு தகுதியான ஒரு ஆண் மகனாக இருந்தால். இல்லை இல்ல.
இல்ல, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சமூக நீதி பேசுகிற, சமத்துவம் பேசுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியெல்லாம் இது எல்லாமே நடக்குது.
என்ன சார் சமூக நீதி? சமூக நீதி என்பது என்ன சார்? சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்கிறாரு, இந்த பக்கம் தம்பி உதயநிதி உட்கார்ந்து இருக்கிறார் துணை முதலமைச்சரா, ஒரு சேர் விட்டு அங்கிட்டு உட்கார வைக்கிறாரு அண்ணன் திருமாவளவனை. இதா கூட்டணி தர்மம். போய் கண்ணப்பனை போய் பார்க்கிறாரு, ஒரு பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வைக்கிறாரு. இதுதான் சமூக நீதியா? சொல்லுங்க, சமூக நீதின்றது என்ன? ஆட்சியில் அதிகாரத்திலே பங்கு வேண்டும், கடிமட்ட தொண்டனுக்கு அவன் வரை அதிகாரம் பரவ வேண்டும், அவன் வரை அந்த சமூக நீதி பரவி கிடக்கணும் தானே உன்னுடைய எண்ணம். அதைத்தானே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். எங்க இருக்கு கூட்டணி என்ற பேருல இன்னைக்கு வந்து எல்லா அடிமைகளாக அவர்களை உள்ள அடக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனா கேட்டுங்க, சமூக நீதி பேசுகின்ற இந்த காலகட்டத்துல மக்கள் விடுதலை கட்சியைச் சேர்ந்த மதுரை மாவட்டத்தினுடைய புறநகர் லிங்கம் என்பவருடைய மகனை ஒரு கும்பல் வெட்டி கொண்டிருக்கு. அதுல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் போராடி நீதிமன்றத்தினுடைய பேர்ல மறு விசாரணை செய்து மறு உடற்கூராய்வு செய்து அவருக்கு இந்த என்ன சொல்றது தீர்வு வேணும் அல்லது நீதி வேணும்னு போராடி பெற வேண்டிய காலம் இருக்கு. அப்ப அவங்க ஆளுங்கட்சியில இருக்கின்றவர்களுக்கே இந்த துர்பாக்கிய நிலைமை. அதையும் தாண்டி பாருங்க, காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று தமிழிசை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா?
ஆமா,
டெல்லியில வர்ற காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றான்? தமிழகத்திலே காங்கிரஸ் ஆட்சி நிறுவப்படும், தமிழகத்திலே மீண்டும் காமராஜர் ஆட்சி மலரும்ன்றான்.
செல்வ பெருந்தகை அதான் சொல்றாரு.
ஆனால் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? திமுக ஆட்சிக்கும் காமராஜர் ஆட்சிக்கும் வேறு இல்லைன்னு சொல்றாரு. இதை விட ஒரு அடிமைத்தனம் என்ன இருக்கின்றதுதான் எங்களுடைய கேள்வி சார். காமராஜர் ஆட்சி கல்விக்காக சொன்னாங்க சார், இத்தனை அணைகள் கட்டினாங்க, ஊரு தோறும் உண்டு பாடசாலைகள், அணைகள் இப்படி கட்டினாங்க. திமுக ஆட்சியில இந்த ஆட்சியில இது இருக்குதா? போடாத ரோடு, தோண்டாத கண்மாய், வெட்டாத கிணறு, கட்டி முடிச்சு 6 மாசத்துல அரிசி கொண்டு போற பாலம், இப்படித்தான் இருக்கு திமுக ஆட்சியில. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த ஆட்சியோட இந்த ஆட்சி ஒப்பிடுகின்ற சொன்னா செல்வ பெருந்த என்ன செய்கிறாரு? திமுகவின் அடிமையாக இருக்கின்றார்.
இல்ல, அவர் கூட்டணியில இருக்கிறதுனால கூட அப்படி பேசலாம்.
என்னங்க கூட்டணியில அதுக்குன்னு பொய் சொல்ல சொல்றீங்களா? கூட்டணி என்பது சரி, கூட்டணியில காங்கிரஸ் இருக்குன்னா மாணிக் தாக்கூர் யாரு? அவர் காங்கிரசினுடைய எம்பி, ஆந்திர மாநிலத்தினுடைய ஒரு பிரதிநிதி, மேலிட பார்வையாளர். அவரே சொல்றாரு, ஏயா காங்கிரஸ் ஆட்சி என்பது என்னப்பா, திமுக ஆட்சியோட ஒப்பிடுறியா? இதுக்கெல்லாம் 2026 தக்க பாடம் போட்டுவார்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்பதை இந்த திராவிட ஆட்சி நடத்துகின்ற மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவரை சுத்தி இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களும் நன்றாக உணர்வார்கள், உணர்த்துவார்கள் எம் இன மக்கள்.
இப்ப நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து முழுமையாக பட்டியலின வெளியேற்றத்தை வலியுறுத்துகிற இந்த சூழல்ல தொடர்ந்து சாதிய நெருக்கடிகளும் சாதிய தாக்குதல்களும் சமூகத்தில் புரையோடி கிடக்கிற இந்த காலகட்ட சூழல்ல இப்ப நீங்க இந்த மக்களுக்கான பாதுகாப்பான ஒரு ஒரு சமூக தலைவராக நின்று என்ன பேசுறீங்க?
சார், இதைத்தான் செய்யறோம். இங்க எங்க ஒரு பாதிப்பு நடக்குதோ அந்த பாதிப்பை வந்து அரசுக்கோ மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ தெரிகிறோம். கமிஷனை வர சொல்றோம். நேற்று கூட ஒரு கமிஷன் வந்து மத்தியிலிருந்து வருகின்ற தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய இயக்குனர் அன்பு சகோதரர் ரவிவர்மா அவர்கள் வந்தார்கள். இந்த இதுல மேலப்பிடாவூர்ல ஐயாசாமி என்கின்ற மாணவன், ஒரு கல்லூரி மாணவன், 3 பேர் சேர்ந்த கும்பல் ஒரு வெட்டி கையை ஒடித்து இந்த மதுரை அரசு மருத்துவமனையிலே அட்மிட் ஆகியிருக்கிறார். அவரை வந்து பார்த்து சொல்றோம். இப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்கள்லையுமே நடக்கின்ற அநியாயங்கள். இப்ப காரைக்குடி பக்கத்துல ஒரு மாணவி, பிரித்திகா தேவின்ற ஒரு மாணவி மர்மமான முறையிலே இறந்து விட்டார். அவர் திருநெல்வேலி மாவட்டம் வீரமாணிக்கபுரத்தை சேர்ந்தவர். நேற்றுக்கு பாருங்க, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தேனியில விக்னேஷ் என்ற ஒரு மாணவன் மர்மமான முறையில இறந்து கிடக்கிறான். பொறுப்பு மிக்க முதல்வர் அவர்களோ வாய் திறக்கவில்லை. ஆனா அவருக்கு கீழே இருக்கின்ற காவல்துறை என்ன செய்தது தெரியுமா? சிரிச்சிடக்கூடாது மக்களே, தினகரஞ்சை நீங்களும் சிரிச்சிடாதீங்க.
சொல்லுங்க,
நாளைக்கு ஒரு கமிஷன் அமைக்க சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா எறும்பு ஒழிப்பு கமிஷன் வேணும் அப்படின்னு கேட்க வேணும்.
என்ன காரணம் அப்படி சொல்றீங்க?
அப்படி கேளுங்க, நல்ல கேள்வி கேட்டீங்க போங்க. அதாவது எறும்பு கடிச்சதுனாலதான் இவ்வளவு ரத்தம் வெளியாகி செத்து போயிட்டுன்னு தேனி காவல்துறை, தேனி கொட்டுனா கூட அவன் செத்து போயிருக்கான்னு சொல்லலாம். எறும்பு கடிச்சு அந்த பாத்ரூம் ஃபுல்லா ரத்தமா இருக்கு. அந்த பொறுப்பற்ற ஒரு வார்த்தையை காவல்துறை உதித்திருக்கிறது என்று சொன்னால் இதை விட கேவலம் வேற வேற இல்லைங்க.
எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வார்த்தை. ஒரு பெற்றோர் கேட்கிறாங்கன்னா நாங்க அதை தேடி கண்டுபிடிக்கிறோங்க, எது என்ன முயற்சின்றது, என்னால இறந்தாருன்றது நாங்க ஒரு சில கமிட்டி போட்டிருக்கிறோம், ஒரு இது தனிப்படை அமைச்சிருக்கிறோம், அதில் புலனாய்வு செய்தி படி ஏதோ ஒன்று சொல்லலாம். இவங்க எறும்பு கடிச்சதுனால் மாணவன் இறந்தானா, 24 வயது 22 வயது மாணவன் ஒருத்தர் இறக்குறான் அப்படின்னு சொன்னா எறும்பு கடிச்சு இறக்குறான்னு சொல்றான்னா இதை எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்பதை நீங்க உணரணும்.
இப்ப இந்த சமூக மக்கள் பொதுவாக காவல்துறை மீது அவநம்பிக்கையோடு தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி நீங்க நேற்று சொன்னீங்க.
சொல்லுங்க. ம் ம் ம்
அது உண்மையா? அப்படியே அப்படி அவ்வளவு நெருக்கடிகளும் இந்த சூழல்ல இருக்கா சாதி ரீதியாக?
சார், எங்க பார்த்தாலுமே சாதி ரீதியாக தான் சார் தாக்கப்படுறான். சாதி ரீதியாகத்தான் சார் அவனுக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்குது. இப்ப நாங்கள்லாம் சாதி வெறியர்கள் அல்ல சார். ஒரு சாதி சார்ந்து நாங்கள் இயக்கம் நடத்துகிறோம்னா சாதிக்காக அவர்களுக்கு வேண்டுகின்ற இதை ஒரு மக்களுக்கும் அரசுக்கும் ஒரு பாலமாக இந்த சமூக தலைவர்கள் நாங்கள் இணக்கமாக செயல்பட்டு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் இருக்கின்றோம். இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கின்றவர்கள் கூட இன்று வஞ்சிக்கப்படுகின்றார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தற்போது நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கின்ற வேதாரண்யம் மேற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் உதயம் முருகன் என்பவர், முருகையன் என்பவர் வந்து அந்த முருகேசன் என்ற ஆதி திராவிடர் பட்டியல் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிறார். அட, என் பகுதிக்கு நான் தான் இருந்து ஓட்டு வாங்கி கொடுக்குறேன் உங்களுக்கு, என்னை தேடி வந்த பின்னாலதான் நான் எல்லா தெருவுகளும் கூட்டிட்டு போயிட்டு மறந்துடாம எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி வாங்கினான். அம்மக்கள் என்ன கேட்கிறாங்க, நீங்க இந்த அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா, டே உனக்கெல்லாம் செஞ்சு தர முடியாது, அந்த திட்டத்துக்கு நிதிகள் வெவ்வேறு இடங்களுக்கு போயிருச்சு, கட்சியில இருந்தா இரு, இல்லைன்னா போன்னா. சரிடா இவர் இப்படி சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்து நேர மாவட்ட செயலாளரை போய் அவர் அந்த கௌதமன் என்பவர் தான் மாவட்ட செயலாளரா, திமுகவின் மாவட்ட செயலாளரா.
இது நிர்வாக இடர்பாடுகளுக்கான விஷயம். இது எப்படி நீங்க சாதியா பாக்குறீங்க?
அதுதான் சொல்றேன், இவர் ஆதி திராவிட நல குழுத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. என் பகுதி மக்களுக்கு நீங்க செஞ்சு கொடுங்க, நீங்க திமுகவுக்கு தானே சேர்ந்தவர் தானே, அவங்க உங்க கட்சிக்காரங்க தானே இருக்கிறாங்க. இவன் ஒன்றிய செயலாளர், அவன் மாவட்ட செயலாளர், ஒரு புடுங்கம் புடுங்க முடியாது. அவன் வந்து என்னன்னா ஒரு எம்எல்ஏ ஃபண்டு, ஒரு எம்பி ஃபண்டு, ஒரு கலெக்டர் ஃபண்டு, இதைத்தான் கொடுக்க முடியும். என்ன எழுதப்படாத ஒரு சட்டம்னா, இங்க இருக்கின்ற அதிகாரிகள் அத்தனை பேரும் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிப்பான். ஏன்னா அவனுக்கு நல்லது கெட்டது, அவன் செய்யற திருடு, லஞ்சம், லாவண்யம், கொள்ளையடிக்கிறதுல கண்டுக்காம இருக்கணும்னு சொல்றதுக்காக அந்த ஒன்றிய செயலாளரோ அந்த மாவட்ட செயலாளரோ சொல்றதை கேட்பாங்க. இந்த கவர்மெண்ட்ல வேலை பார்க்கிற இந்த மாதிரி ஈனப்பிறவிகள். அதனால அவன் சொல்லி கேட்கல, இவங்க சொல்றாலும் கேட்பான்னு போனதுக்கு தான் அந்த கௌதமன் சொல்லியிருக்காரு, கட்சியில இருந்தா இருடா, அவன் அப்படித்தான் பண்ணுவான், உதயம் முருகேசன் அப்படித்தான் பண்ணுவான் முருகையன், நீ இங்க இருடா இல்லாட்டி போடா நாயே அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா இதை விட சமூக நீதி என்னங்க வேணும் உங்கள்கிட்ட?
சொல்லுங்க. தொடர்ந்து இதைத்தானே பண்ணிட்டு வர்றீங்க ஆண்டாண்டு காலமாக. நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, ஆதி திராவிடர் சமூகம் பட்டியலின மக்களுக்கு ஆளுகின்ற திராவிட கட்சிகள் அத்துணையுமே வந்து எதிர்பார்த்தான் இருக்கிறீங்க. அதுதான் இன்னைக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் வேதனையையும் உருவாக்குது.
கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விசிகா இதை எதிர்த்து பேசிட்டு தானே இருக்கு.
என்ன பேசுது? வேங்கைவயல் பேசினார் அண்ணே திருமாவளவன், குறிஞ்சாங்குளத்துல பேசினார் அண்ணே திருமாவளவன்.
இல்ல, வேங்கைவயலுக்கு ஒரு அரசிடம் எந்த அளவுக்கு கோரிக்கை வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த லிமிட்ல தான் அவர் பேச முடியும்.
சார், கமிஷன் என்பது நீங்க இப்ப வைங்கன்னு சொல்றீங்க. அந்த பிரச்சனையை நாங்க என்ன சொல்றோம், சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கின்ற பொழுது அதை ஊத்தி முழுகணும், அதை கொண்டுட்டு வந்தா உண்மை குற்றவாளி தெரிய வேண்டும். தன் இன மக்களுக்கே பலிகடாவாக்கக்கூடிய துர்பாக்கிய நிலைமை அண்ணன் ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் இதை விட என்னங்க வேணும்? நீங்க என்ன சமூக நீதி இருக்குல்லங்க? அது வேங்கைவயல் பிரச்சனையை மூடி மறைக்கணும். அதுக்கு ஒரு எத்தனை கமிஷன் போட்டாங்க சொல்லுங்க? எத்தனை கமிஷன் போட்டாங்க? கமிஷன் போட்ட கமிஷன் எல்லாமா வந்து திட்டங்கள் வந்து மக்களுக்கு கரெக்டா போய் செஞ்சுட்டாங்க, சேர்ந்துருச்சு. ஏற்றளவுல பேரளவுல இருக்கும். கமிஷன் வரும் கண்துடைப்புக்கான ஒரு கமிஷன் தான்.
இறுதியாக இந்த அரசுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இறுதியாக மட்டுமல்ல, உறுதியாகவும் சொல்றோம், மக்களுடைய பிரச்சனைகளுக்கு செவிசாயிங்க. உங்களுடைய ஆட்சி காலத்துல சாதாரண ஒரு பெண்கள் நடமாட முடியல. காவல்துறையில இருக்கின்ற பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப சமீபத்துல பார்த்தோம்னாக்க பழவந்தாங்கல்ல ஒரு போலீஸ்காரம்மா போய்கிட்டு இருக்கு. அதை வந்து பலாத்காரம் செய்வதற்கு பாலியல் வன்முறை இது செஞ்சு செயின் அத்துட்டு ஓடுறதுக்கு முயற்சி பண்றான் அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்ணையே பெண் காவலருக்கு என்ன புதிய சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பெண் காவலரா?
நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனையை கலப்பணும், அந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும், அந்த தீர்வின் அடிப்படையில மக்கள் சுபிட்சமாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில இருந்தோமே ஆனால் ஒரு நிலைப்பாடு நல்லாக இருக்கும். வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பே இல்லை.